நாங்கள் சேனக்கிழங்கு பயிரிட்டுருக்குறோம். இந்த சேனக்கிழங்கு வந்து எங்களுக்கு வந்து இந்த வேரளவு வேரளவில் வேரளவில் இருந்தது. நம்ம ப்ராடக்ட்டு நாங்கள் கொடுத்தோம், சொல்லி கேள்விப்பட்டு நாங்கள் கொடுத்தோம். கொடுத்ததுக்கு முன்னாடி பூரா மஞ்சளாக இருந்தது. கொடுத்த பின்னாடி நல்லா ஈல்டு எங்களுக்கு நல்லா தெரியுது.
கொடுக்கறதுக்கு முன்னாடி சார், இப்போ டாக்டர் சாயில் வந்து யார் முகம் மூலம் யார் மூலமாக அறிமுகமாயிருச்சு உங்களுக்கு?
எங்கள் தினேஷ்ன்ட்டு உள்ளூர்லிங்க, தினேஷ்குமார் சுரேஷ் ரெண்டு பேருக்கு மூலியமாக அறிமுகமானோம்.
ஓகே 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 அறிமுகமாயிருச்சு. இந்த கொடுக்கறதுக்கு முன்னாடி சார் இந்த செடியோட என்னென்ன ப்ராப்ளம் இருந்தது கொடுக்கறதுக்கு முன்னாடி? இங்கே
கொடுக்கறதுக்கு முன்னாடி வேற அளவில் நல்லா இருந்ததுங்க.
தண்டழுகல், வேரழுகல் மற்றும் தண்டழுகல் இருந்தது.
தண்டலுகள் தண்டுகள்
ஓகே, அந்த ரெண்டு பாதிப்பு இருந்ததுனால் இந்த இலையோட கலர்ஸ் எப்படி இருந்தது சார்?
கலர் கலர் வந்து மஞ்சள் கலராக இருந்ததுங்க.
இந்த ஒன்றரை ஏக்கர் பூமி இருக்குமில்ல சார், சேனக்கிழங்கு ஒன்றரை ஏக்கரில் சார் பர்சன்டேஜை கன்வர்ஷன் பண்ணி போது எத்தனை பர்சன்ட் வந்து அந்த மாதிரி இருந்தது
ஒன்றரை ஏக்கர் ஒன்றரை ஏக்கர் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா அறுபது பர்சன்ட் இருந்தது மஞ்சள் கலர்.
மஞ்சள் கலர்? இந்த டாக்டர் சாயில் கொடுத்து எத்தனை நாள் ஆச்சு சார் இப்போ?
இப்போ இருபத்தஞ்சி நாள் ஆச்சுங்க.
ஓகே, இருபத்தஞ்சு நாளில் சார் என்னென்ன மாற்றம் இருக்குதுங்க?
இருபத்தஞ்சி நாளில் தொண்ணூறு பர்சன்ட் மாற்றம் இருக்குது,
ஓஹோ, மாறிடுச்சு மாறிடுச்சு.
மாறிடுச்சு. ஒரு
எது சார் வந்து வேரழுகல் இருந்த பிரச்சனை
வேரழுகள் நிறைய இருந்ததுங்க செடியில், இப்போ இல்லைங்க, வேரழுகள் இல்லை, தண்டழுகளும் இல்லை.
இருந்தது? இப்போ தண்டழுகல். ஓகே, அப்போ வந்து அந்த ஓகே அந்த பச்சையம்ங்கிறது வந்து மாறிடுச்சு.
கலர் சேஞ்ச் ஆகிருக்கு, வந்துருக்கு, மாறி இருக்கு.
அந்த தண்டழுகல் வேரழுகல்ங்கிறது வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் க்யூர் ஆயிடுச்சு இல்லைங்களா சார்?
ஹண்ட்ரட் கியூர் ஆயிடுச்சு, ஒரு ஆயிடுச்சு.